எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. நான் ஒரு க ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் மிளகு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து வெறும் கடாயவே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி, மிளகு போட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். அந்த தண்ணி ஈரப்பசையெல்லாம் போகிற அளவுக்கு. எண்ணெய் ஊற்றாதே வருங்க. இது நல்லா ஈரப்பசை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ நம்ம இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆற வச்சு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு நூறு எம்எல் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரியட்டங்க. கொஞ்சமாக சீரகம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. மீடியம் சைஸில் ரெண்டு நாங்கள் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இப்போ அந்த அரைச்சி வச்ச கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இதுலேருந்து நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள், இந்த கருவேப்பிலை குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தொக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நல்லா திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு வெல்லம் போட்டிருக்கேன். அதையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம கேஸில் சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சிடுச்சுங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணி திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மி தண்ணியாக கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. எனக்கு இந்த சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இப்படி எடுத்திருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.